வணக்கம் மக்களே, welcome back to our channel Info366. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, ஏன் இப்போ வரைக்குமே நியூஸ் சேனல்ஸில் இப்படி ஒரு கொள்ளை சம்பவமா chennai யில் அப்படின்ற மாதிரி ரொம்ப பதற வைக்கிற சிசிடிவி ஃபுட்டேஜஸ்லாம் காட்டி ஈரானி கொள்ளையர்கள் அப்படின்ற மாதிரி ஒரு பயங்கரமான பரபரப்பை வந்து கிரியேட் பண்ணியிருந்தாங்க. சினிமாவையே மிஞ்சிடுவாங்க போலயேப்பா அப்படின்னு தான் இந்த ரியல் டைம் கிரைம் வந்து நடந்திருக்கு. ஒரு மணி நேரத்தில் 7 இடத்துல வந்து கொள்ளை அடிச்சுட்டு ஏர்போர்ட்ல ஃப்ளைட்டில் வந்து தப்பிச்சு போகிற ட்ரை பண்ணியிருக்காங்க. சிங்கம் படத்தில் வரா மாதிரியே வந்து போலீஸும் ஃப்ளைட்டுக்குள்ளேயே போய் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கொள்ளையனை அரெஸ்ட் பண்ணுறதா இருக்கட்டும், முக்கியமான அந்த டீம் லீடர்னு சொல்லக்கூடிய ஒருத்தனை வந்து encounterல போட்டதா இருக்கட்டும், இந்த மாதிரி இந்த ஒரு கேஸே வந்து கேட்கவே வந்து ரொம்ப கிரைம் ஸ்டோரிஸ் கேட்குறவங்களுக்கு, இந்த மாதிரி கொள்ளை சம்பவம் சஸ்பென்ஸ் ஸ்டோரிஸ் கேட்குறவங்களுக்குலாம் என்னடா இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் போலேயடா அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கலாம். ஆனால் இந்த ஈரானிய கொள்ளையர்கள் பக்காவாக பிளான் பண்ணி A to Z எல்லாமே க்ளீன் அண்ட் கிளவராக வந்து பிளான் பண்ணியிருந்தாங்க. ஆனால் அப்படி பிளான் பண்ணியுமே நம்ம தமிழ்நாடு போலீஸ் கிட்ட அவங்க எப்படி வந்து மாட்டினாங்க, அவங்களோட பிளான் என்னவா இருந்தது ஆக்சுவலி அப்படின்றதெல்லாம் இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். இது INFO366. Last Tuesday வந்து பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு 6 மணிலேருந்து 7 மணிக்குள்ள ஒரு மணி நேரத்தில் chennai யில் வந்து சைதாப்பேட், பெசன்ட் நகர் அப்படின்னு 7 இடங்கள்ல கொள்ளை சம்பவம் நடந்திருந்தது. அதுவும் தனியாக போன பெண்கள் கிட்ட வந்து செயின் பறிப்பில் ஈடுபட்டு இருக்காங்க. 7 இடத்துல வந்து கொள்ளை சம்பவம் நடந்திருக்கு அப்படின்னு உடனடியாக நம்ம போலீஸ் வந்து தனிப்படை அமைச்சு இன்வெஸ்டிகேஷன்ஸை வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. சிசிடிவி ஃபுட்டேஜஸ்லாம் செக் பண்ணுறாங்க. ரயில்வே ஸ்டேஷன், ஏர்போர்ட் அப்படின்னு எல்லா இடத்துலையுமே வந்து சிசிடிவி ஃபுட்டேஜை வந்து எவிடன்ஸாக வச்சு கொள்ளையர்கள் யாரு அப்படின்றத ஐடென்டிஃபை பண்ணணும்னு வந்து பயங்கரமான தேடுதல் வேட்டையில ஈடுபடுறாங்க. அப்படி அவங்க இன்வெஸ்டிகேஷன் பண்ண ஸ்டார்ட் பண்ண அப்புறம் தான் ஒரு பயங்கரமான ஒரு பேக் ஸ்டோரியே வந்து வெளியாகுது. இந்த 7 கொள்ளைய சம்பவத்தை பண்ணது ஈரானிய கொள்ளையர்கள் அப்படின்ற மாதிரியும், அந்த ஈரானிய கொள்ளையர்களுக்குன்னு ஒரு தனி பேட்டர்ன் இருக்கு, அவங்க வந்து காலகாலமா வந்து கொள்ளையடிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரிலாம் ஒரு பயங்கரமான ஒரு பேக் ஸ்டோரியை வந்து போலீஸ் சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் இந்த கொள்ளையர்களை எப்படி கண்டுபிடிச்சாங்க, அவங்களோட பிளான் என்னவா இருந்ததுன்னு போலீஸ் எப்படி வந்து தெரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சிசிடிவி ஃபுட்டேஜஸ்லாம் பார்க்கும்போது மோஸ்ட்லி வந்து ஃபுல் ஹேண்ட் ஷர்ட்டு டக்கின் பண்ணிட்டு ஒரே கலர் ஷூஸ், இந்த ஒரே இடத்துல வந்து 7 இடத்துல வந்து கொள்ளை நடந்திருந்தாலுமே டக்கு டக்கு டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க காஸ்டியூம்ஸ்லாம், அதாவது ட்ரெஸ் எல்லாம் மாற்றிட்டு ஒரே இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடாது அப்படின்னு பிளேசஸ் மாற்றி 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 கொள்ளையடிச்சிருக்காங்க. ஃபுட்டேஜஸில் வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாமே கிளியராக தெரிஞ்சக்கப்புறம் போலீஸ் வந்து இன்வெஸ்டிகேஷன் ஸ்டார்ட் பண்ணும்போது ஏர்போர்ட்டு, ரயில்வே ஸ்டேஷன்லாம் தேடும் போது தான் ஏர்போர்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா chennai டு ஹைதராபாத் போகக்கூடிய ஃப்ளைட்டில் எல்லா பேசஞ்சர்ஸும் உட்காந்துருக்காங்க. ஆனால் தனியாக எமர்ஜென்சி சீட்டு பக்கத்தில் ஒருத்தர் வந்து ஒரு மாதிரி சஸ்பீஷியஸாக உட்காந்துருக்கிறத போலீஸ் பார்த்த உடனே என்ன பண்ணுறாங்க, அவன் கையில கட்டியிருந்த கயிறையும் ஒயிட் ஷூவையும் வச்சுதான் அவன் வந்து அந்த கொள்ளையில ஈடுபட்ட நபர் அப்படின்றத போலீஸ் வந்து கண்டுபிடிக்கிறாங்க. ஏன்னா இருந்த எல்லா சிசிடிவி ஃபுட்டேஜஸ்லயுமே ரைட் ஹேண்ட்ல வந்து கருப்பு கயிறு கட்டியிருக்கவனும் ஒயிட் ஷூ போட்டிருந்தவனையும் வந்து நோட்டீஸ் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி ரொம்ப சஸ்பீஷியஸா எமர்ஜென்சி சீட்டு பக்கத்துல எதுக்கு இவன் உட்காந்துருக்கான்னு பார்க்கும் போதுதான் இந்த காலையில வந்து ஏற்பட்ட அந்த கொள்ளை சம்பவத்துல ஈடுபட்டுட்டு இருந்த நபர் ஆன மேசாம் அப்படின்ற 19 வயசு பையன். அந்த பையனுக்கு வந்து பாத்தீங்கன்னா 19 வயசு தான் ஆகுதுன்னு சொல்லியிருக்காங்க. ஃப்ளைட்டுக்குள்ளேயே சிங்கம் படத்துல வரா மாதிரி ஃப்ளைட்டுக்குள்ளேயே போய் டேக் ஆஃப் ஆகுற டைம்ல வந்து அவனை அரெஸ்ட் பண்ணி உள்ள கூட்டிட்டு வந்திருக்காங்க. அவன் வந்து என்ன சொல்றான்னா, அவனுக்கு கல்யாணம் ஆகி 6 மாசம் தான் ஆகுதான். 19 வயசு பையன், அவனுக்கு கல்யாணம் ஆகி 6 மாசம் தான் ஆகுதான். இவன் கொள்ளை அடிச்சுட்டு வந்து அவன் வீட்டுக்கு போயிட்டு திருப்பி ஃப்ளைட் ஏறும் போது ஒய்ஃப் வந்து பார்த்தீங்கன்னா டிஃபன் பாக்ஸ்ல அவனுக்கு வந்து சாப்பாடு கட்டி கொடுத்து அனுப்பி வச்சிருக்காங்க. அந்த டிஃபன் பாக்ஸோட ஏன்டா டிஃபன் பாக்ஸ் கையில வச்சிருக்கேன்னு கேட்கும் போது போலீஸ் கிட்ட வந்து என் ஒய்ஃப் வந்து சமைச்சு கொடுத்தது அப்படின்ற மாதிரி அவன் எக்ஸ்பிளைன் பண்றானா. இப்படி ஒரு பக்கம் வந்து ஒருத்தனை அரெஸ்ட் பண்ணா, சினிமா ஸ்டைல்ல வந்து ஒருத்தனை ஃப்ளைட்டுக்குள்ளேயே போய் அரெஸ்ட் பண்ணா, இன்னொரு பக்கம் இந்த கொள்ளை டீமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லீடராக இருக்கக்கூடிய ஜாஃபர், இந்த ஜாஃபர்ன்ற பேரை தான் நம்ம நியூஸ் சேனல்ஸ்ல நிறைய கேட்டிருப்போம். அந்த ஜாஃபர் அப்படின்றவர் தான் இந்த டீமுக்கு வந்து லீட் மாதிரி வந்து இருந்திருக்காரு. அவரை வந்து எப்படி அரெஸ்ட் பண்ணியிருக்காங்கன்னா, நான் chennai டு மும்பை போகக்கூடிய ஃப்ளைட்ல வந்து அவர் ஏறுறதுக்காக ஏர்போர்ட் போகும்போதே ஏர்போர்ட்ல வச்சு அவங்கள வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. சரி, இவங்க 2 பேர் மட்டும்தான் அரெஸ்ட் பண்ணாங்களான்னு பார்த்தா, இவங்க 2 பேரை இன்வெஸ்டிகேஷன் பண்ணும் போது தான் சல்மான்னு ஒருத்தர் இருந்திருக்காரு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெயின்ல எஸ்கேப் ஆகலாம், கொள்ளை அடிச்ச நகை ஃபுல்லா அவர்கிட்ட தான் இருந்தது. ஃப்ளைட்ல வந்து இவ்வளோ நகை எடுத்துட்டு போனா மாட்டிப்போன்னு வந்து தெரிஞ்சு ட்ரெயின்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த நகைகளை வந்து மும்பைக்கு எடுத்துட்டு போறதுக்காக சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன்ல இருக்கக்கூடிய railway police, normal police எல்லாருக்குமே வந்து சல்மானோட போட்டோவை வந்து எடுத்து இந்த மாதிரி ஒரு கிரீன் டிஷர்ட் போட்ட நபர் தான் வந்து அந்த சல்மானை, அவனை வந்து தேடிக்கிட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி போட்டோ சர்க்குலேட் ஆகுது. அந்த டைம்ல கரெக்டா வந்து பாத்தீங்கன்னா எண்ணூர்ல இருந்து விஜயவாடா போகக்கூடிய 3 ட்ரைனிங் போலீஸ் ஆஃபீஸர்ஸ் வந்து அந்த ட்ரெயின்ல போயிட்டு இருந்திருக்காங்க. அவங்க கிட்ட இன்ஃபார்ம் பண்ணி இந்த மாதிரி ஒரு blue T-shirt, I mean green T-shirt போட்ட சல்மான்ற ஒரு பர்சனை தான் தேடிக்கிட்டு இருக்கோம், அவன் அந்த ட்ரெயின்ல இருக்கானான்னு செக் பண்ணுங்க, சர்ச் பண்ணுங்க அப்படின்னு அனுப்பும் போது அவங்க ட்ரெயின் ஃபுல்லா தேடி இருக்காங்க அந்த 3 போலீஸும். ஆனா அவன் கிடைக்கல. ட்ரெயின் வந்து பாத்தீங்கன்னா நெல்லூர் கிட்ட போகும்போது தான் அந்த டிஷர்ட்டை வந்து பாத்ரூம்ல இருந்து கிரீன் டிஷர்ட்டை மாத்திட்டு மெரூன் டிஷர்ட்ல இருந்து வர சல்மானை வந்து அந்த 3 பேரும் நோட்டீஸ் பண்ணக்கப்புறம் ட்ரெயின்ல வச்சு அந்த 25 சவரன் நகையோட சல்மானையும் அரெஸ்ட் பண்றாங்க. இப்படி டக்கு டக்கு டக்குன்னு போலீஸ் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஃபாஸ்டா வந்து இந்த 3 பேரையும் அரெஸ்ட் பண்ணியிருந்தாங்க. இவங்க எப்படி பிளான் பண்ணாங்க அப்படின்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக ஜாஃபர் கிட்ட வந்து இன்வெஸ்டிகேஷன் பண்ணும் போது நம்ம எல்லாருமே நியூஸ் சேனல்ல பார்த்திருப்போம், அவரை வந்து என்கவுண்டர் பண்ணிட்டாங்க அப்படின்னு. ஜாஃபர் வந்து என்ன சொல்லியிருக்கான், இந்த மாதிரி தரமணி ரயில்வே ஸ்டேஷன்ல பிரிட்ஜு கீழே வந்து இன்னும் நாங்க நகையை வந்து பதுக்கி வச்சிருக்கோம், அது அங்கதான் இருக்கு அப்படின்னு வந்து சொல்லும் போது நைட்டு 2:30 மணி அளவுல வந்து அவரை கூட்டிட்டு போகும்போது அங்க இருந்து கன்னெல்லாம் வந்து பதுக்கி வச்சிருக்காங்க. அந்த கன்னை வச்சு ஜாஃபர் வந்து போலீஸ் அட்டாக் பண்ண ட்ரை பண்ணாரு அப்படின்னு அந்த போலீஸ் ஜீப்ல வந்து கன் ஷூட் பண்ண இதெல்லாம் வந்து ட்ராப் பண்ணி காட்டி இந்த மாதிரி அவன் வந்து எங்களை தாக்க முயற்சி பண்ணாங்க, அதனால நாங்க ஜாஃபரை வந்து என்கவுண்டர்ல போட்டுட்டோம் அப்படின்ற மாதிரி போலீஸ் தரப்புல இருந்து ஒரு விளக்கத்தை வந்து கொடுத்துருந்தாங்க. என்னடா அது ஓவர் நைட்ல வந்து இப்படி ஒரு சம்பவமா, ஒரு நாள் ஸ்டோரியா, நம்ம படத்துல தான் பார்த்துருப்போம் one day story, one night story அப்படின்ற மாதிரி எல்லாம் கிரைம் ஸ்டோரிஸை. ஆனா இங்க ரியல் லைஃப்ல இந்த ஈரானிய கொள்ளையர்கள் வந்து இப்படி ஒரு சம்பவத்தை பண்ணியிருக்காங்க. இது ஆனா அவங்களோட ஃபர்ஸ்ட் டைம் இல்லை, இவ்வளோ பக்காவா பிளான் பண்ணியிருந்தப்பே அது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஈரானிய கொள்ளையர்களை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, மும்பையில வந்து இவங்க அதிகமா இருப்பாங்க அப்படின்னும், மும்பையில இருந்து இந்தியா ஃபுல்லா வந்து எந்தெந்த ஸ்டேட்ஸ்ல வந்து அவங்களால போக முடியுமோ எல்லா இடத்துலயும் போய் கிட்டத்தட்ட இந்த ஜாஃபர் மேலலாம் இந்தியா முழுக்க 150 கேசஸ் வந்து இருக்காம். அப்படி இருக்கக்கூடிய ஒரு கொள்ளையர்களை தான் நம்ம தமிழ்நாடு போலீஸ் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ ஃபாஸ்ட்டாக ஸ்பீடாக வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணி இந்த ஒரு ஸ்டோரி, அதாவது இன்வெஸ்டிகேஷனை வந்து பண்ணி கண்டுபிடிச்சிருக்காங்க. அதில் அந்த ஜாஃபரே வந்து சொல்கிறானா, இது வரைக்கும் நாங்கள் இந்தியா ஃபுல்லாக வந்து பல சம்பவங்கள் பண்ணியிருக்கோம், ஆனால் எங்களை இவ்வளோ ஸ்பீடாக கண்டுபிடிச்சது வந்து தமிழ்நாடு போலீஸ் நீங்கள் தான் அப்படின்ற மாதிரி என்கவுண்டருக்கு முன்னாடி அவர் சொன்னதா கூட வந்து போலீஸ் தரப்புல இருந்து சொல்றாங்க. ஸ்பீட் போலீஸ் வந்து தமிழ்நாடு போலீஸ் அப்படின்னு ஜாஃபர் மென்ஷன் பண்ணாங்க அப்படின்ற மாதிரி எல்லாம் போலீஸ் வந்து சொல்லியிருந்தாங்க. இந்த ஈரானிய கொள்ளையர்களோட ஆக்சுவலான பிளான் என்னவா இருக்கும்னு வந்து பாத்தீங்கன்னா, பொதுவா ஒரு இடத்துல வந்து அவங்க திருட போறாங்க அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு வந்து அகெயின் அதே இடத்துல வந்து அவங்க திருட போக மாட்டாங்களாம். ஆனா அப்படி இருக்கும் போது இவங்க ஆல்ரெடி ஜனவரி மாசம் தாம்பரத்துல வந்து பாத்தீங்கன்னா இப்படி ஒரு கொள்ளை சம்பவத்துல ஈடுபட்டிருந்தாங்க அப்படின்ற மாதிரி நியூஸ் சேனல்ஸ்ல சொல்றத பார்க்க முடியும். என்ன ஆகுது அப்படின்னா, அந்த தாம்பரத்துல அவங்க வந்து கொள்ளையடிக்கும் போது எந்த ஒரு எவிடன்ஸுமே தடையுமே இல்லாம அவங்க எஸ்கேப் ஆயிட்டு போயிட்டு இருக்காங்க. ஸோ அந்த ஒரு தைரியத்துல ஓகே அகெயின் வந்து நம்ம சென்னையில வந்து கொள்ளையடிக்கலாம், ஈஸியா வந்து நம்ம தடயமே எவிடன்ஸே இல்லாம எஸ்கேப் ஆயிடலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட தான் 5 மணிக்கு வந்து சென்னைக்கு வந்தவங்க 6 மணில இருந்து 7 மணி வரைக்கும் கொள்ளையடிச்சிட்டு அடுத்து உடனடியா வந்து ஃபிளைட்ல வந்து எஸ்கேப் ஆயிடணும் அப்படின்னு ட்ரை பண்ணியிருக்காங்க. யூஸ்வலா வந்து இவங்க கொள்ளையடிக்கும் போது வந்து பாத்தீங்கன்னா ஒரு 1 லட்ச ரூபாய் வரைக்கும் அவங்களுக்கு ஃப்ளைட் டிக்கெட்டு, ட்ரெயின் டிக்கெட், இந்த மாதிரி டிராவல் எக்ஸ்பென்சஸ், அவங்களோட மொத்த ஓவரால் எக்ஸ்பென்சஸ் வந்து 1 லட்ச ரூபாய் வரைக்கும் அவங்களுக்கு ஆகுது அப்படின்னா 20 லட்ச ரூபாய் வரைக்கும் அவங்க வந்து கொள்ளை அடிச்சுட்டு போகணும் அப்படின்றதுல ரொம்ப ஸ்ட்ராங்கா ஸ்டப்பனா வந்து இருப்பாங்களாம். அதுக்கேத்த மாதிரி டக்கு டக்கு டக்குன்னு வந்து பிளேசஸ் ஆள் நடமாட்டம் இல்லாத இடத்துல தனியா போகக்கூடிய பெண்கள்கிட்ட வந்து செயின் பறிப்புல ஈடுபடுவாங்க. அதுதான் அவங்களோட பிளான் அப்படின்ற மாதிரியும், சப்போஸ் இவங்க வந்து மாட்டிக்கிட்டாங்க அப்படின்னா இவங்களை வந்து வெளியே கொண்டு வரத்துக்காக தனியா ஒரு லாயர் டீம்லாம் வச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட 5 டீம் வந்து இவங்களோட கண்ட்ரோல்ல இருக்கு. ஸோ வந்து ஒரு பக்காவான பிளான்ல எப்பவுமே வந்து இந்த 5 டீமும் இந்த கொள்ளை சம்பவங்கள்ல இந்தியா முழுக்க வந்து ஈடுபட்டுட்டு இருப்பாங்க. இதுதான் அவங்களோட ஆக்சுவல் பிளானா எப்பவுமே இருக்கும் அப்படின்ற மாதிரி போலீஸ் இன்வெஸ்டிகேஷன்ல கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்படி பக்காவா காலகாலமா வந்து இந்தியா முழுக்க பிளான் போட்டு கொள்ளையடிச்சிட்டு இருந்த ஈரானி கொள்ளையர்களை தான் நம்ம தமிழ்நாடு போலீஸ் உண்மையிலேயே சொல்லணும்னா வேற லெவல் இன்வெஸ்டிகேஷன்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு சம்பவத்தை கண்டுபிடிச்சு அதுல ஒரு என்கவுண்டரும் நடந்திருக்கு. இப்படி பத பதக்க வைக்கக்கூடிய இந்த ஒரு சம்பவத்தை பத்தி என்ன நினைக்கிறீங்க? இதுக்கு பின்னாடி இவ்வளோ ஒரு விஷயம் நடந்திருக்கு அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு கிளியரா புரிஞ்சிருக்கும் நம்புறேன். நான் இந்த மாதிரி உங்களை அடுத்த வீடியோல வந்து மீட் பண்றேன். Until then is bye from Divya.